வணக்கம், நான் தர்மா. நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னா வவுனியாவில் நிற்கிறேன். வவுனியாவிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து மரக்கறி சந்தை இருக்குது. வவுனியாவில் எப்படி மரக்கறி விலை போகுது, என்னென்ன மரக்கறி இருக்குன்னு சொல்லி இன்றைக்கு பார்க்கத்தான் வந்திருக்கிறேன். வவுனியா மார்க்கெட் வந்து இதுதான் சந்தை, அதாவது மரக்கறி சந்தை இதுதான். தொடர்ந்து இந்த காலையை பாருங்க, இந்த சந்தை எப்படி இருக்குன்னு சொல்லி நான் காட்டுறேன். வவுனியாவில் மரக்கறி சந்தை வந்து இந்த இடத்துல இருக்கு. இதில் வந்து மொத்த வியாபாரிகள் வந்து இந்த இடத்துல வந்து பொருட்களை வந்து விற்கணும். மொத்தமாக மரக்கறிகளை பெற்றுக்கொள்ளணும்னு சொன்னால் வியாபாரிகள் இந்த இடத்துல வந்தாலும் பெற்றுக்கொள்ளலாம். பாருங்க, இது வந்து புறவு பொத்தான வீதியில வந்து இந்த சந்தை வந்து அமைஞ்சிருக்கு. இப்போ நான் சந்தைக்குள்ள போய் காட்டுறேன்னு இந்த சந்தை எப்படி இருக்குன்னு சொல்லி. ஐயா வணக்கம்.
வணக்கம் ஐயா.
வணக்கம். என்ன மாதிரி மரக்கறி விலையில எப்படி போகுது? விலையா இருக்க மாதிரி
மரக்கறி பரவாயில்ல, ஒரு மாதிரி போது, விலை குறவு.
காட்டி சொல்லுங்க, என்னென்ன மரக்கறி இருக்கு, என்னென்ன விலை?
இது நோக்கல் இருக்கு 200 ரூபா.
என்ன இது?
பீட்டு நோக்கல் நோக்கல்.
கோபா. சரி சரி. இது பீட்ரூட்.
இது பீட் 250.
பீட்
போஞ்சி இது 500 ரூபா.
கிலோ 500.
ஓ மரவள்ளி இருக்கு 200 ரூபா கிலோ.
ஆ ஆ ம்
வெண்டைக்காய் 150 ரூபா.
அப்படியே நடவும்.
வேற என்ன சொல்லணும்?
இது என்ன பாவக்காய்? வித்தியாசமாக இருக்கு.
இது பச்சை பாவக்காய்.
பச்சை பாவக்காய். என்ன என்ன விலை போகுது?
பாவக்காய் 400 ரூபா.
இது கிலோ 400.
ஓ இது வந்து கோவா பூ.
பச்சை பாவக்காய். இது கோவா, பூ கோவா.
பூ பூ பூ.
இது என்ன விலை போகுது?
இது 500 ரூபா.
500 ரூபா போகுது கிலோ.
சில்லறை சில்லறை விலையா?
சில்லறை விலை. ம்
இது வந்து வேட்டைக்கோள். வேட்டைக்கோள்னா பீக்கங்காய் தமிழுக்கு.
பீக்காங்க பீக்காங்க தமிழில் சொல்லிருக்காங்க.
தமிழில் பீக்கங்காய் 150 ரூபா 200 ரூபா.
150 200 ரூபா போகுது.
ஓ இது வந்து கங்கும் கீரை.
ம் இல்லை கங்கூர்
இது கங்கும் கங்கும். இது வந்து 50 ரூபா 40 ரூபா அப்படி போகும்.
50 ரூபா 40 ரூபா விற்கிறீங்க சில்லறை விலை.
இது வந்து வல்லாரையா கோட்டுக்கோலை சிங்களத்துக்கு சொல்கிறது.
வெள்ளாறு என்ன?
கோட்டுக்கோலை சிங்களத்துக்கு.
சரி சரி. என்ன என்ன விலை இது?
இது வந்து ஹோல்சேல் 30 ரூபா போகும். சில்லறை 40 ரூபா 50 ரூபா விற்போம். அது இப்போ இன்னும் கொஞ்ச நேரத்தில் போகிறோம். இது வாடி தூக்கி வீசிட்டு தான் போகணும்.
சரி சரி.
நினைக்கிற மாதிரி முதல் வர. இதெல்லாம் காலையில் எடுத்தால் 8 மணிக்கெல்லாம் விற்று முடியும்.
விற்று முடிச்சிருவாங்க.
ஓ விற்று முடிக்கலாடி இது வாடிச்சின்னா இப்போ கொடுத்த முதலும் இல்லாமல் போயிடும். வாயில மண்ணு தான் இனி, வாயில மண்.
முதலம் இல்லாமல்.
இப்போ இதுவும் அதே மாதிரி தான்.
ம்
காலையில் எடுத்தால் தண்ணி பாட்டால் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
ஓ
9 மணி ஆகிரும் வாடி போயிடும்.
பாடி போடும் என்ன?
வாடி போனால் இனி தூக்கி வீசிட்டு போக வேண்டியதான். அப்போ இதில் போட்ட முதலும் கிடைக்காது.
கிடைக்காது. ம்
நினைக்கிற மாதிரி ஆதாயம் எதுவுமே இல்லை.
இல்லை. ம்
அந்த அன்னைக்கு வீட்டு செலவுக்கு கவர் ஆக்கிடலாம், அவ்வளோதான்.
ம் இது
இது போட்டாங்கடி.
இது பொன்னாங்கானி.
இதை இன்னும் கொஞ்ச நேரத்தில் தூக்கி வீசிட்டு போக வேண்டியதானா.
என்ன விலை விற்கிறீங்க ஒரு புடி?
அது வந்து 30 ரூபா 40 ரூபா 50 ரூபா.
30 ரூபா 40 ரூபா போகும். இது வந்து இது சலாட்.
இது சலாது.
ஆ
இது வந்து 400 ரூபா 500 ரூபா. வெங்காயம் அது வந்து சிங்களத்தில் அழிக்கத்த பேருன்னு சொல்லுவான்.
ஆ ரைட் ரைட் ரைட்டு.
அதான் பட்டர் பூட்டா, அது பக்கத்து கடை.
சரியா. ரைட்டு.
இப்போ இதெல்லாம் வீசிட்டு போக வேண்டியதான். இது வித்துப்படா. இது ஃப்ரிட்ஜில் தானே இது.
சலாட்
இதெல்லாம் நீ கையில் லொஸ் தான் எங்களுக்கு.
ரோஸ் தான் என்ன? ம் ம்
காலையில் விற்றுக்கிட்டாதான் இதெல்லாம் லொஸ் தான். லீஸ் 300 ரூபா.
கிலோ 300 ரூபா போகுது.
லீஸ்னாலும் வச்சிருக்கலாம்.
ஓ
நினைக்கிற மாதிரி ஒன்றும் கிடைக்காது.
ஓ ம் அதுதானே என்ன?
அன்னன்னைக்கு செலவுக்கு பேருக்கு கடை செய்கிறாங்க. பேரே கடை தான், அன்னன்னைக்கு செலவோட சரி.
ஆ ஆ இது இது
பெருசாக எதுவும் மிச்சம் கிடைக்காது. இது வந்து பாகிஸ்தான் வெங்காயம்.
பாகிஸ்தான் வெங்காயம். வெங்காயம் என்ன விலை போகுது?
வெங்காயம் சில்லறை 100 ரூபா 120 ரூபா பல மாதிரி போகும்.
100 120 ரூபா. ஆ ஆ சரி.
சொல்ல இயலாது.
அங்கால கத்திரிக்காய் அதில் கத்திரிக்காய்
கத்திரி என்ன இருக்கு?
கத்தரிக்காய் 250 ரூபா, 200 ரூபா.
இது
இது துபாய் வெட்டாக்கா.
ரூபாய் பூசணி. என்ன விலை ரூபாய் பூசணி?
இப்போ இதெல்லாம் மிஞ்சிடுது பாருங்க, இதெல்லாம் வீசிட்டு தான் போகணும்.
பழுதாயிட்டு என்ன?
இதோ பெருசாக ஒன்றும் கிடைக்காது.
பெருசாக கிடைக்காது.
நாங்களே ஹோல்சேல் மார்க்கெட்டில் பெருசாக வியாபாரம் செய்கிறாங்க, ஒன்றுமே கிடைக்காது.
ம்.
அன்னே செலவுக்கு போயிடும். இந்த இதெல்லாம் வீசிட்டு தான் போகணும்.
ஆ சரி சரி. ம். கறி மிளகா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.
களிமுறை ப்ரெஸ் தான் 500 ரூபா கிலோ.
ஆ.
இப்போ இதெல்லாம் பழுத்து.
ம்.
இப்போ இது முதலாளி மாதிரி நஷ்டம் தான் அது.
பழக்கிற நட்டம் தான்.
இது வந்து காலையில் போடுற விலை தானே, ஹோல்சேல் எடுக்கிற விலைக்கு தான் போட்டு கொடுப்பாங்க.
ஓ. ஆமாம் ஆமாம்.
இப்போ வந்து இது கழிவு, கழிவுனா கடைக்காரவங்களும் இது சரியான நட்டம், நட்டம் தான், இது லொஸ்ட் ஆகும்.
ஓ. ஆ ஆ ஆ. ம்.
அந்த அன்னைக்கு அந்த வீட்டு செலவோட கவர் பண்ணிட்டு போகலாம், சும்படி ஒன்றும் கிடைக்காது இல்லையாண்ணே?
ஆ ஆ.
இப்போ இதெல்லாம் ஒரே விலைக்கு தான் தராங்க. இப்போ இதெல்லாம் கழிவு. இந்த கத்திரிக்காய் இப்போ கழிவு.
ஆமாம் ஆமாம்.
இந்த அவ்வளோதான்.
ஆ.
ஏதோ அன்னைக்கு கடை
பச்சை மிளகாய் என்ன விலை போகுது?
பச்சை மிளகா 500 ரூபா.
500 ரூபா கிலோ. தக்காளி?
தக்காளி கொஞ்சம் விலை குறவு தம்பி.
தக்காளி என்ன விலை?
தக்காளி எவ்வளோண்ணா? 120 ரூபா, 100 ரூபா ஒரு கிலோ 100 ரூபா.
ஒரு கிலோ 100 ரூபா.
அதில் கழுவி போச்சு. இந்த இதெல்லாம் கழுவி தான்,
ம்.
இல்லை இதெல்லாம் கழுவி தான்.
ஆ, களையும் போகும் என்ன?
இந்த பேருக்கு ஹோல்சேல் கடை, ஆனால் அவங்களுக்கு கொண்டு கொண்டு லொஸ்ட் ஆகும், நஷ்டம்தான்.
ம். ஓ. ஆ ஆ. இது வவுனியாக மரக்கறி எங்கே இருந்து வருது?
டம்புளையில் வரும், வவுனியா உள்ளூருக்குள்ள சாமான் வரும்.
உள்ளூர்ல தோட்டங்கள்ல இருந்து வருது.
தோட்டங்கள்னா டம்புளையிலேருந்து வர கேரட் லீஸ்கள் அதுக்காக தான் வர.
ஆ ஆ
இந்த கேரட் லீஸ் கோவா, வவுனியா கோவாவும் இருக்குது கூடுதலாக டம்புளை.
ஆ சரி.
மற்ற உள்ளூர் சாமான் இருக்குது, பைத்தங்காய், பிஞ்சு மிளகா, கறி மிளகா, பூசணிக்காய், வட்டக்காய் அப்படி வரும்.
ஆ ஆ ஆ ஆ.
ஆனால் ஒன்று கொண்டு லொஸ்ட் தான். நீங்களே பார்க்குறீங்க தானே.
ஓ.
இந்தா இதெல்லாம் லொஸ்ட்டு இல்லை.
ம் ம்.
காலையில் எடுத்த சாமான் தான்.
காலையில் எடுத்து தான் லோஸ்ட் ஆகுது.
காலையில் எடுத்தால இப்படி தான் எல்லாம் நினைக்கிறேன், எல்லாம் ஏதோ கோடிக்கணக்கில் சம்பாதிச்சு போகிறோம், அப்படி ஒன்றும் இல்லை.
ஆமாம் ஆமாம். ம். ஆ ஆ ஆ.
அந்த அன்றைக்கி ஏதோ சமாளிச்சுட்டு போகிறோம், அவ்வளோதான்.
நீங்கள் எந்த இடம் இருக்கிறது?
நான் சிதம்பரம்.
சிதம்பரம். சிங்கள ஆளா நீங்கள்?
இல்லை, தமிழ்
சும்மா சொல்ல.
அண்ணா அவர் சிங்களம் கேட்கிறாரு. நான் தமிழ், என்ன சிங்களம் தெரியும் நல்லா.
தமிழ் தானே ஆளு? நல்லா தெரிஞ்சுங்களாங்க இது.
சிங்களம் எனக்கு வேண்டிய மாதிரி போயிடும்.
ஆ சரி சரி.
நான் அங்கால புரண்டாகல்,
எங்க?
கொழும்பு சைட் புரண்டாகல்.
கொழும்பு சைடு தான் பிறந்தேன். ஆ ஆ.
இங்கே வந்து நான் சம்பல். நான் ஒரிஜினல் தமிழ்.
தமிழ் தான் என்ன?
என் பேர் பெருமாள் குமார்.
ஆ ஆ ஆ ஆ.
ஆனால் என்ன கூடுதலாக யாரும் சிங்களம்னு தான் சொல்கிறது. நான் இல்லை அப்படி தான் எல்லாமே கேட்பாங்க.
நான் தோட்டத்தை வச்சு சிங்களால
நான் தமிழ்.
ஆ ஆ.
மற்ற நம்ம எல்லாம் உள்ள தமிழோ சிங்களமோ முஸ்லீம் எல்லாம் நாங்கள் மனிதர் தானே.
எல்லாம் ஒன்று தானே அது சரியா? இந்தியா வவுனியா பொறுத்தளவில் எல்லாரும் ஒன்றை வாழ்ற இடம் தானே.
மற்ற வவுனியாவில் இலங்கையை பொறுத்தளவு சிங்களம் தமிழ் முஸ்லீம் எல்லாம் நாங்கள் மனிதர் தானே.
ஆ. எல்லாரும் மனிதர் தானே. அது ஆமாம் ஆமாம்.
சாகும்போது எதுவும் கொண்டு போகிறது இல்லை, எல்லாம் இருக்கிற தான்.
ஓ அது சரி.
பேச்சு போனால் மூச்சு போனால் பேச்சு நின்ற மாதிரி ஒன்றுமே கிடைக்காது.
ஆ. அப்போ சிங்களம் தமிழ், சிங்களம் வடிவாக கதைப்பீங்க?
நான் தமிழை விட சிங்களம் தான் கூடுதலாக கதைப்பேன். ஏன்னா சிங்களம் திக்காது, தமிழ் திக்கும்.
சிங்களம் கதைப்பீங்க. ஆ ஆ ஆ.
ஆனால் தமிழ் தான் ஒரிஜினல் தமிழ். பெருமாள் குமார்.
ஓகே. ஆ ஆ.
என்னடா தம்பி கண்ட ஒன்றும் கண்டது இல்லை. இதைக்கு படத்தா காலையில் எலும்பானாலும் தெரியாது.
அது சரியா. ஆமாம் ஆமாம்.
இந்த கொஞ்சத்துக்கு தான் எல்லாம் சண்டை பிடிச்சிக்கிட்டு ஆச்சா போச்சா 62ன்றாங்க.
ஆ ஆ ஆ.
இந்த நம்ம எல்லாம் உண்டா வாழணும், அதுதான் நம்மளை பொறுத்தளவு.
ஓ.
அந்த இடைக்கு சம்பாரிச்சு அந்த இடைக்கு சந்தோஷமா இருக்கணும்.
மீன் சந்தையும் கிடக்கு.
மீன் சந்தை தம்பி அப்படியே அந்த இந்த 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 இது இந்த இந்த இதுக்குள்ள இந்த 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 பெரிய பில்டிங் இருக்குது தானே, அதுக்கு பின்னாடி போயிட்டீங்கன்னா ரோட்டு அது நேராக போனீங்கன்னா கிட்ட ஒரு 2 நிமிஷத்தில் போயிடும்.
ஓ ஓ ஆ சரி பார்ப்போம்.
நம்மளுக்கு வந்து மக்களோட சந்தோஷமா இருக்கணும், அவ்வளோதான்.
ஆமாம் ஆமாம்.
பணம், சொத்து, வீடு வேணும், இதெல்லாம் நம்மளுக்கு ஆசை இல்லை. அந்த அன்னைக்கு மூன்று இனமும் நல்லா சந்தோஷமா வாழணும்.
ஓ அது சரி. ஆமாம் ஆமாம் அது சரி.
அதுதான் எங்களுக்கு தேவை.
ம் ம் நீங்கள் இந்த கடை மேல?
மூன்று இனமும் சந்தோஷமா இருக்கும். நான் இதில் வேலை, கூலி வேலை செய்வேன்,
ஆ சரி.
ஆட்டோ ஓடுவேன், கூலி வேலை செய்வேன்.
ஆட்டோ வச்சிருக்கிறீங்களா?
ஓ, ஒரு வாடகை வச்சிருக்கேன் ஒரு ஆட்டோ ஓடுவேன்.
ஆ சரி. சரி அண்ணா, நன்றி. நான் தனியாக உங்கள்கிட்ட லீட்ஸ் இருக்கு போல இருக்கு. என்ன என்ன விலை போகுது லீட்ஸ்? என்ன விலையாண்ணா லீட்ஸ்? கிலோ 200 ரூபா. இதில் வந்து வவுனியா மில் வீதி இருக்கு. இந்த இடத்துலையும் மரக்கறி விற்பனை வந்து இந்த இடத்துங்களையும் இருக்கு. இது வந்து சில்லறை விற்பனை, முதல் காரணம் வந்து மொத்த விற்பனை. இதெல்லாம் பாருங்க, வெங்காயம் 100 ரூபான்னு போட்டு வைக்கலாம்.
என்ன விலை அண்ணா மரக்கறி போகுது? மரையா போகுது. சரி ஐயா வணக்கம். வேற மரக்கறி விலையில் எப்படி போகுது?
வணக்கம் வணக்கம் அண்ணே. மரக்கறி அண்ணே இப்போ தச்ச வேணா தக்காளி வந்து 60 ரூபாய்க்கு வந்துருக்கு ஹோல்சேல். நாங்கள் 150 ரூபா போட்டு போட்டு விற்கிறோம்.
60 ரூபா வந்துட்டு தக்காளி.
60 ரூபாய்க்கு கிலோ ஹோல்சேல்.
சரி.
தம்புள்ளையிலேருந்து வந்து 60 ரூபாய்க்கு வந்திருக்கு.
அப்போ மரக்கறி விலை வந்தால் குறைஞ்சிருக்கு, விலை குறைஞ்சிருக்கு என்ன?
விலை குறைஞ்சிருக்கு. பீட்ரூட் எல்லாம் இன்றைக்கு ஹோல்சேலாக எடுக்கணும், மூட்டை எடுக்கணும் 120 ரூபாய்க்கு எடுக்கலாம்.
ஆ ஆ
120 ரூபாய்க்கு எடுக்கலாம். பாவக்காயெல்லாம் இந்த பாவக்காய் நான் 120 ரூபாய் தான் எடுத்தேன் இன்றைக்கு.
ஆ ஆ
புடலங்காய் இது 100 ரூபாய்க்கு எடுத்தேன். பூசணிக்காய் 60 ரூபாய்க்கு எடுத்தேன்.
ஆ
வெங்காயம் வந்து 110 ரூபாய்க்கு எடுத்தேன், பீ வெங்காயம் இந்தியன்.
ஆ
மற்றது லீக்ஸ் எல்லாம் இன்றைக்கு 200 220 ரூபா போகுது.
ஆ.
எல்லாம் குறைஞ்சி, எல்லா மரக்கறியும் குறைஞ்சிருக்கு.
எப்படி வியாபாரங்கள் எப்படி இருக்கு? விற்கக்கூடிய மாதிரி செய்யக்கூடிய மாதிரி இருக்கா?
வியாபாரம் அவங்களுக்கு இதில் பரவாயில்லை, ஒரு சாதாரண வியாபாரம் தான். நாங்கள் அந்த அதாவது கஸ்டமர் வியாபாரம் மாத்திரம் தான், கூப்பிட்டு எடுக்கிறதுன்றது வேறு, மற்ற கஸ்டமர் வியாபாரம் உள்ள போகுது.
சாதாரண வியாபாரம் தானே. ஆ ஆ
பீட்ரூட் எல்லாம் மூட்டை எடுத்தால் குறையும். இதெல்லாம் 40 ரூபாய்க்கு இருக்குது. பீப்பிரிக்கெல்லாம் 40 ரூபாய்க்கு வந்துட்டு கிலோ.
ஆ
உயரத்தில் விற்கிறேன்னு ஒரு மரக்கறினா கேரட் தான் கொஞ்சம் 400 350 ரூபா போகுது.
அதான் கூட நிற்கிறேன்.
மற்ற எல்லாம் குறைஞ்சிட்டு குறைஞ்சிட்டு லாபம் குறைவு தானே, குறைய விலை குறைய லாபம் குறைவு தானே.
ம் ம். ஆமாம் ஆமாம். ஓ ம். ஓ.